அப்போதே சொல்லிட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டுமா? மைக் வால்யூம் கொஞ்சம் மைக்.
தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சார்பாகவும் உத்தமபாளையம் உட்கோட்ட காவல்துறை சார்பாகவும் அனைவருக்கும் மதிய வணக்கம். ராயப்பன்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நாராயணதேவன்பட்டி, அணைப்பட்டி, காமய கவுண்டன்பட்டி இந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் பூட்டியிருக்கும் வீடுகளில் தொடர்ச்சியாக கள்ளக்கனவுகள் களவுகள் நடைபெற்று வருவதாக நம்மளுக்கு பொதுமக்கள்கிட்ட இருந்து புகார் வந்தது. அதன் சம்மந்தமாக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி இதை முழுமையாக கண்டறியணும் அப்படின்ட்டு நம்ம உயர் திரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின் பேரில் கம்பம் வடக்கு வட்ட ஆய்வாளர், ராயப்பன்பட்டி எஸ்ஐ மற்றும் சப்டிவிஷன் கிரைம் டீம் அனைவரும் உள்ளடக்கிய தனி படை அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இது சம்பந்தமாக 25/12/2024 ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் நடந்தது. இது சம்மந்தமாகவும் எஃப்ஐஆர் போட்டிருந்தோம். அதில் கண்டினியூவாக சிசிடிவி கேமராவை செக் பண்ணும்போது நம்மளுக்கு 2 அக்யூஸ்டு வந்துட்டு போகிறதா ஐடென்டிஃபை ஆச்சு. அது வெரிஃபை பண்ணும்போது இந்திரகுமார் மற்றும் பிரவீன் இவங்க 2 பேருமே லோக்கல் ஏரியா சம்மந்தப்பட்டவர்கள். அவங்கள தகுந்த முறையில் எடுத்து தனிப்படை தொடர்ந்து விசாரணையின் மூலம் அவர்கள் தான் இந்த கள்ள களவுகளை நடத்துனாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வந்தது. மேலும் இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்லை, மேற்படி 4 வழக்குகள், மொத்தமாக 5 வழக்குகளில் இவங்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இவங்க கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்காக இந்த மங்கி குல்லா கைரேகை இருக்காம இருக்கணுங்கிறதுக்காக கையுறை இது எல்லாமே பயன்படுத்தி மிக நீண்ட நாட்களாக இரவு நேரங்களில் பூட்டி இருக்கும் வீட்டை ஐடென்டிஃபை பண்ணி அந்த வீட்டில் தொடர்ச்சியாக குற்றங்களில் ஈடுபடுவது நம்மளுக்கு முழுமையாக தெரிய வந்தது. ஸோ இந்த தொடர் விசாரணையின் மூலம் அவர்கள் அந்த வீடுகளில் எடுக்கப்பட்ட சொத்துக்களும் மீட்கப்பட்டு மேலும் அவர்கள் எங்கெல்லாமே இந்த மாதிரி வழக்குகளில் தொடர்பு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அறிய முடிஞ்சது. இதன் மூலியமா நம்ம ராயப்பன்பட்டி லிமிட்ல 5 குற்ற வழக்குகளில் இவங்க 2 பேர்த்துக்கும் தொடர்பு இருந்தது. இவங்க இதில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி எடுத்து இன்னொரு பெண் கைதி, அவங்க பேர் வந்து சங்கீதா, அவங்க மூலியமா பொருளை கொடுத்து அதை அடமானம் வச்சு அதில் பணம் எடுத்து செலவு பண்ணுறது, இதுவும் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த 5 வழக்குகளில் மொத்தமாக 3 குற்றவாளிகள் கைது செய்திருக்கிறோம். மேற்படி மீட்கப்பட்ட சொத்துக்கள் கேஷா 84,000 ரூபாய், ஜுவல்ஸு சுமார் 3.5 பவுன் மதிப்பு 2,24,000 ரூபாய் மற்றும் சுமார் 2 லட்சம் மதிப்புள்ள வெள்ளி, பித்தளை பாத்திரங்கள், HP Motors நம்ம எல்லாமே மீட்கப்பட்டிருக்கு. மேலும் திருடுவதற்காக 2 வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டது. அந்த வாகனங்களும் நாங்கள் மீட்க இருக்கிறோம். ஸோ நல்ல முறையில் தனிப்படை ஒர்க் அவுட் பண்ணி நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். ஸோ பொதுமக்களுக்கு இந்த சமயத்தில் நான் கோரிக்கையாக வைத்துக்கொள்வது என்னவென்றால், CCTV camera much more important. So அது நம்ம எல்லா டைமுமே நம்ம ஆர்கனைசரை கூப்பிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம், நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி இடத்துலலாம் வேணும் அப்படின்ட்டு. அதில் பொதுமக்களுடைய உதவி எங்களுக்கு கிடைச்சது. அதன் மூலியமாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. ஸோ மேலும் சில இடத்துல நம்ம ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிறோம். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கேமரா நிறுவும் போது நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உண்மையான குற்றவாளிகளும் மீட்கப்பட்ட சொத்துக்களும் அதிகபட்சமாக மீட்க முடியும். ஸோ அதுதான் இந்த நேரத்தில் நான் பொதுமக்களுக்கு கனிவாக கேட்டுக்கொள்வது.